ஜெர்மனியில் அமுலுக்கு வந்துள்ள புதிய சட்டம் குடியுரிமை பெற முடியாத நிலையில் புலம்பெயர்ந்தோர். ஜெர்மனியில் புதிய புலம்பெயர்தல் சட்டம் அமுல்படுத்தப்பட்டும் குடியுரிமைக்கு காத்திருக்கும் புலம்பெயர்ந்தோருக்கு குடியுரிமை கிடைத்த பாடில்லை என தெரிய வந்துள்ளது. இதனால் குடியுரிமைக்காக நீண்ட காலமாக காத்திருக்கும் புலம்பெயர்ந்தோர் ஏராளமானோர் சலிப்படைந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். ஜெர்மனிக்கு புலம்பெயர்ந்த நான் ஜெர்மனிக்கு எனது பங்களிப்பை செய்கின்றேன். மொழி கற்க சொன்னார்கள், மொழி கற்றேன். மக்களுடன் ஒருங்கிணைந்து வாழ்கிறேன், பணி செய்கிறேன். சிறிது காலத்திற்கு பிறகு எனக்கு குடியுரிமை கிடைக்கும் என நம்பியிருந்தேன். ஆனால் அது இன்னமும் நடக்கவில்லை என மரியா ஜன்னப்ரியன்ஸ் என்பவர் தெரிவித்துள்ளார். அவர் மட்டுமல்ல, மரியாவை போலவே பலர் குடியுரிமை கிடைக்கும் என காத்திருந்து சலிப்படைந்துள்ளனர். இப்படி பலரும் குடியுரிமைக்கு விண்ணப்பித்துவிட்டு காத்திருந்தும் ஜெர்மனியில் புதிய புலம்பெயர்தல் சட்டம் அமுல்படுத்தப்பட்டும் அவர்களுக்கு இதுவரை குடியுரிமை கிடைக்கவில்லை. புலம்பெயர்தல் அதிகாரிகளிடமிருந்து பதிலும் இல்லை. விடயம் என்னவென்றால், வழக்கமாக பன்னிரண்டு முனிசிபல் அதிகாரிகள் குடியுரிமை விண்ணப்பங்களை பரிசீலிப்பார்கள். ஆனால் இந்த ஆண்டு அந்த நடைமுறையை அரசு மாற்றிவிட்டது. இப்போது எல்இஏ எனும் ஒரே மத்திய புலம்பெயர்தல் மற்றும் குடியுரிமை அலுவலக அமைப்புதான் குடியுரிமை விண்ணப்பங்களை பரிசீலிக்கிறது. ஆகவேதான் இந்த தாமதம். எல்இஏ அலுவலகத்தில் இரண்டாயிரத்து ஐந்து முதல் அளிக்கப்பட்ட சுமார் நாற்பதாயிரம் குடியுரிமை விண்ணப்பங்கள் குவிந்து கிடக்கின்றன. ஆக எனது விண்ணப்பம் பரிசீலிக்கப்பட மேலும் ஐந்து ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும் என்று நினைப்பதால் பயமாக இருக்கிறது என்கிறார் மரியா. ஆக மரியாவைப் போலவே சிலர் சட்டப்படி இந்த பிரச்சினையை அணுகலாமா என யோசிக்க துவங்கியுள்ளனர்.